வணக்கம், நான் உங்கள் ரமேஷ். அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. பண்ணையில் அன்றாட நிகழ்வுகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துடுங்க. அப்போ தான் நம்ம போகிற அனைத்து வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண்ணையில் ஆடுகளின் சினைக்காலத்தை பற்றியும் சினைப்படுத்தும் முறையை பற்றியும் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நினைக்கும் தகவல்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். பொதுவாக மேய்ச்சல் முறையில் ஆடுகளை வளர்ப்பவர்கள், குறைந்த எண்ணிக்கையில் வளர்ப்பவர்கள் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் பண்ணை முறையில் ஆடுகளை வளர்க்கும்போது ஆடுகளின் இனப்பெருக்க முறையை பற்றி தெளிவாக தெரிந்து வைத்திருப்பது மிகவும் அவசியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆடு சரியான காலத்திற்குள் பருவத்திற்கு வந்து சினை பிடித்து குட்டி போடவில்லை என்றால் பண்ணையை லாபகரமாக இயக்க முடியாது. லாபகரமாக பண்ணையை நடத்த வேண்டும் என்றால் இவை அனைத்தையும் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஆடுகள் அதிகமாக பிப்ரவரி, மார்ச், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் பருவத்திற்கு வரும். அப்படி இல்லைன்னா குட்டி போட்டு 50 to 70 நாட்களில் பருவத்திற்கு வந்துடும். அப்படி வரலைன்னா அதற்கு காரணம் குட்டி போட்டவுடன் தாயாடுகளின் பால் அதிகம் சுரப்பதால் தன் உடலில் உள்ள சத்துக்களை பாலாக மாற்றி உடல் மெலிந்து கொண்டே போகும். குட்டிகளுக்கு நல்ல பால் சுரக்கும், பாலும் அதிகம் கிடைக்கும். இதை நெகட்டிவ் எனர்ஜி இம்பேலன்ஸ் என்பார்கள். இதனால் ஆடு பருவத்திற்கு வந்தாலும் சினைப்பிடிக்கும் தன்மை குறைவாகவே காணப்படும். இந்த பிரச்சனை வராமல் இருப்பதற்கு ஆடுகள் குட்டி போட்டு 45 நாட்களுக்கு பிறகு முளை கட்டிய கருப்பு சுண்டல், தட்டைப்பயிர், கொள்ளு இவை மூன்றையும் கலந்து 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கொண்டு இதனுடன் 5 கிராம் தாதுப்பு கலவையும் சேர்த்து தாயாடுகளுக்கு தொடர்ந்து கொடுத்து வந்தால் பருவத்திற்கு வந்து சினை பிடிப்பதற்கு தயாராகிவிடும். இப்போது தாய் ஆட்டை சினைப்படுத்துவதற்கு தேர்ந்தெடுக்கும் முறையை பற்றி பார்த்தீங்கன்னா, 1 கிடாவுடன் இணை சேர்ப்பது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா செயற்கை முறை கருவூட்டல். தற்போது வரை நம்ம ஆடுகளை சினைப்படுத்துவதற்கு அதிகமாக கிடாவுடன் இணை சேர்த்து தான் சினைப்படுத்துவோம். ஆனால் இப்போதைக்கு தான் ஆடுகளை செயற்கை முறை கருவூட்டலுக்கு உட்படுத்தி சினைப்படுத்துகிறாங்க. இந்த முறை முதன் முதலாக 1938ஆம் ஆண்டு ரஷ்யாவில் இந்த தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டது.
தொழில்முகம் அறிமுகப்படுத்தப்பட்டது. நமது தமிழ்நாட்டில் 1995ஆம் ஆண்டில் சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியில் முதல் முதலாக அறிமுகப்படுத்தினாங்க. அதன் பிறகு நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரியில் 2009ஆம் ஆண்டு செயற்கை முறை கருவூட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினாங்க. தற்போது எல்லா இடங்களிலும் குறைந்த அளவில் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக்கிட்டு வராங்க. இந்த தொழில்நுட்பத்தை எப்படி செயல்படுத்துகிறாங்கன்னா, யோனி உள்விரி உபகரணத்தை இனப்பெருக்க உறுப்பின் வாயிலாக செலுத்தி பிறகு செயற்கை முறை விந்து குச்சியை செயற்கை முறையில் கருவூட்டல் கருவியில் பொருத்திய பின் யோனி உள்விரி உபகரணத்தை உள்ளே செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தும் போது செயற்கை முறையில் கருவூட்டல் குச்சியில் உள்ள விந்தணுக்கள் ஆட்டின் கருப்பையின் மீது படர்வதால் சினை பிடிக்கும். இப்படித்தான் செயற்கை முறை கருவூட்டல் செயல்படுத்துகிறார்கள். சரி, இந்த செயற்கை முறை கருவூட்டல் நன்மையா என்று கேட்டால், செயற்கை முறையில் கருவூட்டலுக்கு உயர் ரக ஆடுகளின் விந்தணுக்களை பயன்படுத்துவதால் அதிக எடை கொண்ட ஆடுகளாகவும் பால் அதிகம் தரக்கூடிய ஆடுகளாகவும் உற்பத்தி ஆகும். இது வணிக ரீதியாக பண்ணைக்கு லாபகம் அதிகரித்து நன்மையை பயக்கினாலும் சிறுக சிறுக நமது நாட்டின் ஆடுகளின் அழிவுக்கு வித்திட்டுவிடும். மேலும் தரமான சுவையான கறி கிடைப்பதில் குறைபாடுகள் இருக்கும். அதனால் நமது கிடா ஆடுகளோடு இணை சேர்த்து சினைப்படுத்துவதே நல்லது என்று நான் கருதுகிறேன். மேலும் இதன் சாதக பாதகங்களை பற்றி அடுத்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க, வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பார்த்த அனைவருக்கும் நன்றி.
நான் உங்கள் ரமேஷ்.